Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் பாபாவோட பிளெஸ்ஸிங்னால ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். இந்த vlog is all about second day in Shirdi. நீங்கள் இன்னும் first day of Shirdi vlog பார்க்கல அப்படின்னா அதையுமே வந்து மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். செகண்ட் டே நாங்கள் எங்கெங்கெல்லாம் போனோம், என்ன பண்ணோம் அப்படிங்கிறத தான் இந்த vlogல நீங்கள் எல்லாருமே பார்ப்பீங்க. இந்த அழகான குட்டி பாபா எங்கே இருக்காருன்னா, நம்ம ஸ்டே பண்ணியிருந்தோம் இல்லையா கோவிந்தம் அப்படிங்கிற பிளேஸில் தான் அவங்க உள்ளேயே ஒரு கோயில் வச்சுருக்காங்க. அங்கே தான் இந்த அழகான பாபா இருக்கார். அந்த சின்ன கோயில் ரொம்ப அழகாக இருக்கும். சுற்றியுமே பாபாவோட வாழ்க்கை வரலாறை வந்து சொல்கிற மாதிரி இருக்க கதைகள் எல்லாமே வந்து வாலில் வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அங்கே உள்ளேயே நிறைய சுவாமியும் இருக்கும். விநாயகர், துர்க்கை, சிவன், இந்த சைட் பார்த்தீங்கன்னா ராமர், ஆஞ்சநேயர் எல்லாமே வந்து இருப்பாங்க. ஃபஸ்ட்டு டே நாங்கள் போன அன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி போயிருந்தோம். அதனால் வந்து Aarti எல்லாமே காட்ட சொன்னாங்க எங்களை. செகண்ட் டே கொஞ்சம் லேட் ஆகிட்டனால நாங்கள் அதை மிஸ் பண்ணிட்டோம். ரொம்ப அழகாக இருப்பார் இந்த பாபா. எங்களுக்கு இந்த பாபாவை ரொம்ப பிடிக்கும். ரொம்ப குட்டியாக க்யூட்டாக ஒருத்தர் வந்து உட்காந்துருக்க மாதிரியே வந்து இருப்பார். ஸோ நீங்கள் வந்து இந்த பிளேஸில் வந்து ஸ்டே பண்ணீங்க அப்படின்னா இவரை வந்து பார்க்கலாம். வெளியே இருக்கிறவங்களுக்கு அலௌடா என்ன அப்படிங்கிறது வந்து எனக்கு கரெக்டாக தெரில. பட் ஸ்டில் நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணீங்கன்னா இவரை வந்து இவரோட அழகை வந்து நீங்கள் கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மார்னிங் கிளம்பிட்டு அங்கே இருக்கிறவரை கும்பிட்டு தான் நானும் அம்மாவும் மட்டும் சுவாமி பார்க்குறக்காக கிளம்பிட்டோம். அன்றைக்கி தேர்ஸ்டே அப்படிங்கிறனால நல்ல கூட்டமாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நாள் வெனஸ்டே அவ்வளோ ரஷ் கிடையாது. நான் ஒரு ஷார்ட் வீடியோலேயும் சொல்லியிருப்பேன் இல்லையா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஆஃப் சீசன் போல், அதாவது இப்போ தான் மே வெக்கேஷன்லாம் முடிஞ்சிருக்குல்ல, ஸ்கூல் வெக்கேஷன்லாம் முடிஞ்சனால இப்போ கூட்டம் வந்து ரொம்பவே எனக்கு கம்மியாக தெரிஞ்சுது. எப்பயும் வந்து Shirdi யை பார்க்குறத விட ரொம்பவே வந்து கூட்டம் எனக்கு கம்மியாக தெரிஞ்சுது. நீங்கள் Shirdi க்கு போகிற ஏதாவது பிளான்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஜூலை மந்த்தை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ரொம்பவே வந்து நல்லா சுவாமி தரிசனம் பண்ண முடியுது. ஸோ சுவாமி தரிசனம் பண்ணிட்டு நானும் அம்மாவும் எங்கே கிளம்பி போனோன்னா, Shirdi யிலிருந்து எயிட் கிலோமீட்டர்ஸில் rahata அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே தான் இந்த கல்பவிருட்ச மரம் இருக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க தான் வந்து ஒரு லாஸ்ட் வீடியோவில் எனக்கு கமெண்ட்ல வந்து இதை சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நானுமே கூகுள் பண்ணி பார்த்தா இந்த பிளேஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப விசேஷமான இடமா இது. பாபா Shirdi யிலிருந்து அடிக்கடி அவரோட ரொம்ப நெருங்கிய அடியவரான குஷால் சந்த் அப்படிங்கிறவரை பார்க்க பாபாவே Shirdi யிலிருந்து கிளம்பி இந்த rahata அப்படிங்கிற இடத்துக்கு வருவாராம். அவர் அப்படி ராகதாக்கு வரும்போது அந்த ஊரில் வந்துட்டு இந்த மரத்துக்கிட்ட வந்து நின்றுட்டு தான் வந்து குஷால் சந்தை வந்து பார்க்க போவாராம். ஒன்ஸ் பாபா இந்த மரத்துக்கிட்ட வந்து நின்ட்டார்னாவே எக்கச்சக்கமான அடியவர்கள்லாம் வந்து அந்த ராகதாங்கிற ஊர்லேருந்து பாபாவை பார்க்க வருவாராம். அதுக்கப்புறமா பாபா குஷால் சந்த் வீட்டுக்கெலாம் போயிட்டு அதுக்கப்புறமா திரும்ப ஒரு Shirdi க்கு போயிடுவாராம். இது வந்து ஒரு இன்ஸ்டன்ஸாக வந்து சாய் சச்சரித்திலேயே வந்து கொடுத்துருக்காங்க. பாபா வந்து எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக குஷால் சந்த் வீட்டுக்கு போவார், குஷால் சந்தோட கனவுல தோன்றி Shirdi க்கெல்லாம் வர சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே சாய் சத்சரித்தில் இருக்குது. அங்கே போனப்போ தான் வந்து எங்களுக்கே தெரிஞ்சது அந்த பிளேஸ் எவ்வளோ மகத்துவமானது அப்படின்னு. அங்கே இருக்கும்போதே வந்து அதோட பாசிட்டிவ் வைபை வந்து நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியும். ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. நீங்கள் Shirdi யிலேருந்து போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஆட்டோலேயே கூட போய்க்கலாம். நானும் அம்மாவும் ஆட்டோவில் தான் வந்து போனோம். ஸோ டூ ஒன் ஃபோர் போயிட்டு வரக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. கோயிலேருந்து இந்த rahata kalpavrisham மரம் போகிறக்கு வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. அங்கே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாங்க. எங்களுக்கு அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸே அவர் வந்து அந்த ஆட்டோ பையா ரொம்ப பொறுமையாக வெயிட் பண்ணி தான் எங்களை கூப்பிட்டு வந்தார். ரொம்ப மனசு வந்து நிறைவாக இருந்துச்சு இந்த இடத்துக்கு போனதுமே. இந்த கல்பவிருட்சம் மரமோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நீங்கள் அங்கே போய் வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா சத்தியமாக அந்த விஷயம் வந்து நடந்துருமா. அதுதான் வந்து கல்பவிருட்சம், கேட்டதை கேட்ட மாதிரி வந்து கொடுத்துருமா. நம்ம நினச்சது எல்லாமே வந்து நடத்தி வைக்கக்கூடிய ஒரு வந்து அற்புதமான மரம். இது வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். ஸோ நீங்கள் Shirdi போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. எங்களுக்கே இவ்வளோ வருஷம் தெரில, இப்போ தான் வந்து ஒரு ஆண்டி வந்து சொன்னாங்க. சரி நாங்களுமே போயிட்டு வந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இனிமேல் எப்போ Shirdi போனாலுமே இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். நிறையா பேர்த்துக்கு பாவம் அது தெரியல போல், எங்களை மாதிரியே வந்து தெரியாமல் இருந்திருக்கும் போல். ரொம்ப வந்து ஃபியூ பீப்புள் தான் அங்கே வந்து வந்திருந்தாங்க. அதாவது ரோட்டு மேலேயே இருக்கும். நீங்கள் இப்போ ஆட்டோவில் இல்லை உங்கள் ஓன் வெஹிக்கிள்லாம் போனீங்கன்னாவே நீங்கள் போகும்போது லெஃப்ட் சைடு ரோட்டு மேலே, நம்ம எங்கேயுமா தேடியெல்லாம் கஷ்டப்பட வேண்டியதில்லை, ரோட்டு மேலேயே இருக்கும். நம்ம பாட்டுக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் அங்கே வந்து உட்காரலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் வந்து மெடிடேட் பண்ணலாம். அங்கே உள்ளேயுமே அழகான ஒரு பாபா ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. நல்லபடியாக சுவாமி கும்பிட்டு அடுத்தது நானும் அம்மாவும் கண்டோபா கோயிலுக்கு தான் போயிருந்தோம். போனதுலேருந்து போகவே இல்லை. ஸோ வந்து லாஸ்ட் டேவாவது போயிட்டு வந்துடலான்னு கண்டோபா கோயில் போனோம். கரெக்டாக அந்த டைமில் தான் Aarti நடந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு நானும் அம்மாவும் திரும்ப ரூமுக்கு போயிட்டோம். ஈவினிங் திரும்ப வந்து dwarakamai யில் இருக்க துணிக்கு வந்து எப்பயுமே தேங்காய் வாங்கி போடுறது வழக்கம். நாங்கள் எப்போ Shirdi போனோம்னாலுமே இதை வந்து இந்த தடவை நாங்கள் கிளம்பி வரையில தான் பண்ணோம். ஆளுக்கு ஒரு தேங்காய் வாங்கிட்டு நல்லபடியாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வெளியே ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க dwarakamai யில், அங்கே போட்டுட்டிங்கன்னா அதை வந்து அவங்க துணிக்கு வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இது போடுறதுனால என்ன பலன் அப்படின்னா நம்மளோட பாவங்கள், நம்மளோட அழுக்குகள், நம்மளோட கெட்ட கர்மாக்கள் இதெல்லாமே வந்து கழிஞ்சிரும் அப்படிங்கிறத வந்து ஒரு ஐதீகமாக வந்து சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் எப்பயுமே இதை ஃபாலோ பண்ணுறது உண்டு. எப்போ Shirdi போனாலுமே. நீங்களும் வந்து Shirdi போனீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஆப்போசிட் லேன்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா கடைகள்லையுமே வெளியே வந்து மட்டை தேங்காய் வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் வாங்கி உங்கள் கையால் நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிவிட்டு துணியில் வந்து செலுத்திட்டு வாங்க. நம்ம வாழ்க்கை ரொம்ப வந்து அழகாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு எகெயின் நாங்கள் dwarakamai யில் வந்து சுவாமி கும்பிட்டு சமாதி மந்திர்லேயும் போய் பாபாவை பார்த்துட்டு ரொம்ப நல்ல தரிசனம் கொடுத்தீங்க பாபா, ரொம்ப நன்றி, திரும்ப எங்களை சீக்கிரமாக வந்து வர வைங்க, உங்களை நாங்கள் நிறைய டைம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு பாபாட்ட சொல்லிவிட்டு பாபாவுக்கு ஒரு குட்டியாக ஒரு பாய் சொல்லிவிட்டு நாங்கள் Shirdi யிலிருந்து கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் Shirdi யிலிருந்து திரும்ப ரிட்டன் பூனேக்கு எப்படி வந்தோம்னா ட்ரெயினில் தான் வந்தோம். பூ Shirdi யில் எயிட் டென்னுக்கு ட்ரெயின். நாங்கள் பூனே வந்து ரீச் ஆகும்போது ஆல்மோஸ்ட் டூ தேர்ட்டி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி தான் நாங்கள் டூ டேஸ் Shirdi யில் ஸ்பெண்ட் பண்ணோம். இந்த வீடியோ பார்க்க உங்கள் எல்லாரையுமே சீக்கிரமாக பாபா Shirdi கூப்பிடுவார்.